கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு நாய் தன்னோட வாயில எதையோ கடிச்சுக்கிட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த பொதுமக்களுக்கு பயங்கர ஷாக். இதை பார்த்த சிலருக்கு என்ன பண்ணனே தெரில. சிலர் உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த நாய் வாயில வச்சிருந்தது ஒரு மனுஷனோட கைபாகம். ஸோ போலீஸ்க்கு உடனே தகவல் கிடைக்குது. தகவல் சொன்ன நபர் சொன்ன அட்ரஸுக்கு காவல்துறை போலீஸ் உடனே வராங்க. உடனே வந்துட்டு செக் பண்றாங்க. முதல் கட்டமா சரௌண்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டருக்குள்ள தேடுறாங்க. அப்படி தேடும்போது போலீஸ் தேடினதுல 19 இடங்கள்ல இருந்து 19 உடல் உறுப்புகள் கிடைக்குது. சரி, இந்த கிடைச்ச உடல் உறுப்பு யாரோடது அப்படின்னு தெரியணும்னா அந்த உடல் உறுப்புகள்ல முகம் பாகம் கிடைக்கணும். ஸோ தலைபாகம் கிடைச்சாதான் அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ 19 உடல் உறுப்புகள் கிடைக்குது, ஆனால் தலைபாகம் மட்டும் கிடைக்கவே இல்லை. ஸோ காவல்துறை பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிறாங்க, என்ன பண்ணன்னு தெரியல அவங்களுக்கும். ஸோ கிடைச்ச உடல் உறுப்புகளை வச்சு இது யாருன்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. ஏன்னா நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்கு. கிடைச்ச உடல் உறுப்புகளை தலபாகத்தை தேடுறாங்க, கூடுதல் தனிப்படையும் அமைச்சு இது ரிலேட்டடாக தேடுறாங்க. பட் நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்கு, தலபாகம் கிடைக்கவே இல்லை. ஸோ உடனே தான் கிடைச்ச உடல் உறுப்புகளை வச்சு இது யாருன்னு இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணுவோம், இதை ட்ராக் பண்ணுவோம், இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, யார் மூலமாக நடந்துச்சு, எதனால இப்படி நடந்துச்சு அப்படின்றத ட்ராக் பண்ணுவோம்னு சொல்லி காவல்துறை தன்னோட அடுத்த கட்ட நடவடிக்கையை தொடர்றாங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா கர்நாடக மாநிலம் பெங்களூரு பக்கத்துல இருக்கக்கூடிய தும்கூரு அப்படின்ற ஒரு பகுதியில நடந்திருக்கு. ஸோ அந்த பகுதியில சர்ச் பண்றாங்க. கிடைச்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதற்கட்ட விசாரணையில கிடைச்சிருக்கிற அந்த 19 உடல் உறுப்புகள் கிடைச்சது இல்லையா, அந்த உடல் உறுப்புகளை வச்சு அந்த உடல் உறுப்புகள் வந்து ஒரு பெண்ணோடது அப்படின்றது உறுதியாகுது. ஏன்னா காலில் மெட்டி போட்டிருக்காங்க, கொலுசு போட்ட கால் பகுதி கிடைச்சிருக்கு. ஸோ அதை வச்சு இது ஒரு பெண்ணாக தான் இருக்கக்கூடும் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. இதை தொடர்ந்து தும்கூரு மாவட்டம் ஃபுல்லா வந்து காணாமல் போனவர்களோட பட்டியலை எடுத்து செக் பண்றாங்க. அப்போதான் இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு நியர்பைல இருக்கக்கூடிய பெல்லாவி அப்படின்ற இடத்தை சேர்ந்த லட்சுமி தேவி, அதாவது அவங்களுக்கு 47 வயசு அப்படின்ற அந்த பெண்ணை, லட்சுமி தேவின்ற பெண்ணை காணோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணோட கணவர் பசவராஜ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் குறித்த தகவல் கிடைக்குது. உடனே பசவராஜை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க காவல்துறை. எப்போல இருந்து உங்க மனைவியை காணோம் அப்படின்னு காவல்துறை கேட்கும்போது பசவராஜ் என்ன சொல்றாரு, கடந்த 3ஆம் தேதியிலிருந்து காணோம், தங்களோட மகள் வீட்டுக்கு போயிட்டு மகள் வீட்டில இருந்து கிளம்பிட்டா, அந்த தகவல் எனக்கு கிடைச்சது, ஆனா கிளம்புனதுக்கு அப்புறம் எங்க போனான்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பக்கம் பசவராஜ்ட விசாரணை போயிட்டு இருக்கு, கம்ப்ளைண்ட் குறித்த தகவலை சேகரித்து அது ரிலேட்டடாகவும் விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த உடல் பாகங்களோட உடலோட தலைப்பாகத்தை தேடுற பணியும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ பசவராஜ்ட விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போதே காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைக்குது அப்படின்னா, கொரடகரே அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு பெண்ணோட தலைப்பாகம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தகவல் கிடைக்குது. ஸோ விசாரணையில பசவராஜ்ட விசாரணையில ஈடுபட்டு இருந்த காவல்துறை உடனே பசவராஜை கூப்பிட்டுட்டு தலைபாகம் கிடைச்ச பகுதிக்கு கூப்பிட்டு போய் அடையாளம் பார்க்க சொல்றாங்க. அப்போ அந்த தலைப்பாகம் வந்து தன்னோட மனைவி தான், முகத்தை பார்த்து தன்னோட மனைவி தான் அப்படின்றத உறுதி செய்யறாரு பசவராஜ். ஸோ அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட விசாரணையில இது கண்டிப்பா திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலை அப்படின்ற முடிவுக்கு வராங்க காவல்துறை. ஸோ அதை தொடர்ந்து பல கேள்விகள் எழுது. இதை செஞ்சது யாரு, எதுக்காக செஞ்சிருப்பாங்க, வெளியில செஞ்சு அந்த மாதிரி 19 பீஸா கட் பண்ணி இங்க கொண்டு வந்து போட்டிருக்காங்களா, இல்ல இந்த பகுதியிலேயே செஞ்சுட்டு வெளியில கொண்டு போக முடியாததுனால இந்த பகுதியிலேயே வந்து அந்த பெண்ணை கொலை பண்ணிட்டு வெளியில பாடியை கொண்டு போக முடியாததுனால இங்கே பீஸ் பீஸா கட் பண்ணி வீசியிருக்காங்களா அப்படின்னு பல கேள்விகள் எழுது. ஸோ இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக 5க்கும் மேற்பட்ட தனிப்படை அமைக்கிறாங்க காவல்துறை. ஒவ்வொரு தனிப்படையும் ஒவ்வொரு திசையில தேடுது. ஸோ அந்த 5 டீம்ல ஒரு டீம் வந்து ஹனுமந்தபுராலேருந்து SUV சொகுசு கார் ஒன்று புறப்பட்டு போறதை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கார் வந்து அந்த கொரடகரை பகுதியை நோக்கி போனதாகவும் தகவல் கிடைக்குது. அங்க உள்ள ஊர் பொதுமக்கள் சொல்றாங்க, ஆமா அந்த கார் ஒரு கார் ஒன்று சந்தேகிக்கும்படியா நின்றுச்சு, அதுக்கப்புறம் இந்த வழியா போச்சு அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்குது. ஸோ அதை தொடர்ந்து சிசிடிவியை செக் பண்ணா பசவராஜ் மனைவி காணாம போன அன்னைக்கும் இந்த கார் இந்த ஏரியால சுத்தி இருக்கு. சரி, இந்த கார் யார், இந்த மர்மமான கார் யாரோடது, எதுக்காக இந்த ஏரியால சுத்திக்கிட்டு இருந்திருக்கு, ஒரு இடத்துல நிக்குது, அதுக்கப்புறம் இன்னொரு சிசிடிவில செக் பண்ணா அதுலயும் கவர் ஆயிருக்கு அப்படின்னு செக் பண்ணும்போது அந்த கார் நம்பரை ட்ரேஸ் பண்றாங்க. அந்த கார் நம்பர் என்னன்னு செக் பண்ணா அந்த காரோட முன்னாடி இருந்ததும் பின்னாடி இருந்ததும் வேற வேற நம்பர், 2 நம்பருமே ஃபேக்கான நம்பர். இன்னொன்று, வழக்கமான டிசைனை விட அந்த கார்ல எக்ஸ்ட்ரா சில வந்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாற்றங்களை வச்சு இந்த ஒரிஜினல் அந்த காரோட ஒரிஜினல் ஓனரை ட்ராக் பண்றாங்க. ஸோ அது மூலமா ஒரு தகவல் கிடைக்குது. அது அந்த கார் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் அப்படின்ற நபரோடது அப்படின்ற தகவல் கிடைக்குது. சரி, சதீஷ் யாருன்னு செக் பண்ணா சதீஷ் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு விவசாயியா இருக்கக்கூடிய சதீஷ் எதுக்காக அதுவும் இந்த பகுதியில சுத்திக்கிட்டு இருக்கணும், இந்த காரை வச்சுக்கிட்டு சொகுசு காரை வச்சுக்கிட்டு எப்படி சுத்திக்கிட்டு இருக்காரு, அவருக்கும் இதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமா அப்படின்ற சந்தேகம் எழுது. சரி, ஓகே, சதீஷோட கான்டாக்ட் நம்பரை செக் பண்ணலாம், யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்காரு இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல அப்படின்னு சர்ச் பண்றாங்க. பசவராஜ் மனைவி லட்சுமி தேவி காணாம போன அன்னைக்கு சதீஷ் யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்காரு அப்படின்னு செக் பண்ணா சதீஷோட போன் அன்னைக்கு ஃபுல்லா சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்திருக்கு. ஸோ அப்போ காவல்துறை என்ன முடிவு பண்றாங்க, சதீஷ் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலேயே போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் இருக்கிற வீடு இருக்கிற உள்ளூர்லேயே போய் விசாரிக்கிறாங்க. அப்போ உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த போட்டோவை, அந்த கார் போட்டோவை காமிக்கும் போது என்ன சொல்றாங்க, இந்த கார் வந்து அன்னைக்கு முந்தின நாள் நைட்டு வந்து சதீஷோட தோட்டத்துக்கு உள்ள போயிட்டு வந்துச்சு, தோட்டத்துக்குள்ள நின்றுகிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்குது. ஸோ அப்போ காவல்துறை கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்றாங்க, இந்த சம்பவத்துக்கும் சதீஷுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. ஸோ உடனே சதீஷோட ஃபோன் நம்பரை வச்சு சதீஷை ட்ராக் பண்ணா சதீஷ் வெளியூர்ல இருக்கிற தகவல் கிடைக்குது. எங்க இருக்காருன்னு சொன்னாரோ அங்கேயே காவல்துறை போய் சதீஷையும் சதீஷ் ஃப்ரெண்டு கிரணையும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. ஏன்னா சதீஷ் கூட தான் கிரண் இருந்திருக்காரு. ஸோ ரெண்டு பேரையும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அப்போ சதீஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, இது என்னன்னே தெரியாது, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னொரு அந்த தனிப்படை டீம் வந்து பல்வேறு விதத்துல செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு டீம் இன்னொரு கூடுதல் தகவல் என்ன சொல்றாங்க, இந்த கார் 6 மாசத்துக்கு முன்னாடி தான் சதீஷோட பேர்ல வாங்கப்பட்டிருக்கு, சதீஷோட பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்ற தகவலை சொல்றாங்க. சரி, ஓகே, சதீஷ் பேர்ல வாங்கப்பட்டிருக்கு, காரை யார் வாங்கினது அப்படின்னு கேட்கும்போது என்ன தகவல் கிடைக்குது அப்படின்னா, காரை வாங்கினது ஒரு பல் டாக்டர், பல் மருத்துவர் ராமச்சந்திரையா அப்படின்ற தகவல் கிடைக்குது. அவர் தான் சதீஷ் பேர்ல கார் வாங்கியிருக்காரு அப்படின்ற தெரிய வருது. சரி, அப்போ டாக்டர் ராமச்சந்திரையா யாரு அப்படின்னு விசாரிச்சா லட்சுமி தேவியோட, அதாவது கொலை செய்யப்பட்ட லட்சுமி தேவியோட மருமகன் தான் இந்த பல் டாக்டர். அதாவது லட்சுமி தேவியோட மகளை தான் இந்த பல் டாக்டர் மேரேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ போலீஸ் சந்தேகப்பட்டது உண்மையாயிடுச்சு. இதை தொடர்ந்து ராமச்சந்திரையாவை, டாக்டர் ராமச்சந்திரையாவை வர வச்சு சதீஷ் முன்னாடியும் கிரண் முன்னாடியும் நிக்க வச்சு விசாரிக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரையா என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்ற தகவல், எல்லா உண்மையான தகவலையும் சொல்லியிருக்கார். அதாவது லட்சுமி தேவி தன்னோட மக வீட்டில இருந்து கிளம்பும் போது ராமச்சந்திரையா தன்னோட SUV கார்ல ஏத்திருக்கார். அப்போ அந்த கார்ல ஏற்கனவே சதீஷும் கிரணும் இருந்திருக்காங்க. பின் சீட்ல இருந்த 2 பேரும் லட்சுமி தேவி கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் உடலை அதே கார்ல சதீஷ் தோட்டத்துக்கு கொண்டு வந்து 19 துண்டா வெட்டி 19 இடத்துல வீசியிருக்காங்க. சரி, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது ராமச்சந்திரையா டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லட்சுமி தேவி வந்து என்னோட வாழ்க்கையில வந்து அடிக்கடி குறுக்க வந்துகிட்டே இருந்தாங்க. அவங்க மகளை தான் நான் கட்டியிருந்தாலும் தன்னோட மகளையே வந்து பாலியல் தொழிலுக்கு தள்ளுறதுக்காக லட்சுமி தேவி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லட்சுமி தேவி மேல எந்த விதத்துலையும் ஒரு நல்ல, அவங்க நல்ல பெண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி பல விதமா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஸோ அதனாலதான் இப்படி பண்ணோம், இப்படியே வந்து லட்சுமி தேவியை விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தன்னோட குடும்பத்தை சீரழிச்சிருவாங்க அப்படின்றதுனால இப்படி பண்ண அப்படின்னு ராமச்சந்திரையா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை செஞ்சது பல் டாக்டரோட பிளான் படி தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்காக தான் சதீஷோட பேர்ல ஒரு காரும் வாங்கியிருக்காரு. அந்த காரை சதீஷ்கே கொடுக்கறதாவும் ராமச்சந்திரையா சொல்லியிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில தான் சதீஷும் ராமச்சந்திரையாக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ 6 மாசம் ஸ்கெட்ச் போட்டு இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. பட் எல்லாமே பல் மருத்துவர் போட்ட பக்கா ஸ்கெட்ச் தான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. பட் பல் மருத்துவர் போட்ட பக்கா ஸ்கெட்ச் அப்படின்றது உறுதி ஆயிடுச்சு.
அந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நினைச்சு பாருங்களேன், ஒரு நாய் வந்து கவிட்டு வருது, அந்த அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த நகரத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அதை பாக்குறாங்க. அது மூலமா காவல்துறை தகவல் கொடுக்குறாங்க. அது காவல்துறை செக் பண்ணா 19 இடங்கள்ல 19 உடல் உறுப்புகள் கிடைக்குது. அப்படின்னா அந்த அந்த ஏரியா மக்களுக்கு எப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் அந்த ஒரு சம்பவம். ஸோ இந்த சம்பவம் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.